மதர் தெரேசா சோசியல் சர்வீஸ் சொசைட்டி சார்பாக அப்துல் கலாம் ஐயாவின் பத்தாம் ஆண்டு நினைவை எங்கள் டெய்லரிங் பயிற்சி பெறுகின்ற அனைத்து மாணவர்களோடு கூட நினைவு நாளை அனுசரிக்கின்றோம். சார் வந்து எல்ஐசில இருந்து வந்திருக்கிறாரு. இவர் வந்து டெவலப்மெண்ட் ஆபீசரா இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பிற்காலத்துல ஒரு பிரயோஜனமா இருக்கணும்னு சார் அவர்களை இந்த இந்த இடத்துல நான் வரவேற்கிறேன். சார், நான் நாகராஜ் சார் அவர்கள் நமது பொதுநல சேவையில் நமது ஏற்கனவே இருந்த மாணவர்களுக்கு எலக்ட்ரிக்கல் வகுப்பு நடத்தினார். அதனால் அவர்களை இத்தருணத்தில் வரவேற்கிறேன். மதர் தெரேசாவுடைய துணை செயலாளர் திரு வடிவம்பாள் அவர்கள் அவர்கள் என்னோட கூட இருந்து நிறைய காரியங்களில் எனக்கு ஒத்தாசையாக பண்ணி உறுதுணையாக இருந்ததுக்காக அவர்களை இந்த நேரத்தில் வரவேற்கிறேன். திரு முல்லைமலர் ஆசிரியர் அவர்களுக்கு இப்பயிற்சியை நடத்தி எனக்கு வந்து நடத்து நடத்து நடத்துவதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறார். அதனால் முல்லைமலர் ஆசிரியர் அவர்களை இத்தருணத்தில் வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காலையில் காலை வேளையில் நடைபெறுகிற டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வுக்கு என்னை அழைத்து இந்த வாய்ப்பை வாய்ப்பை நல்கியிருக்கிற இந்த அன்னை தெரேசா சோசியல் ஒர்க் சொசைட்டியினுடைய தலைவர் அம்மா விஜயலட்சுமி அவர்களை அவர்களுக்கு நன்றி. துணைத் தலைவர் அம்மா வடிவு வடிவம்பாள் ஆ வடிவம்பாள் அவர்களுக்கும் நன்றி. இங்கே வருகை தந்திருக்கிற ஐயா டாக்டர் நாகராஜன் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். டாக்டர் அப்துல் கலாம் ஐயா உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு ராமேஸ்வரத்தில் ஒரு ஏழ்மையான, நம்ம மாதிரி ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்து இந்த நாட்டை வல்லரசு நாடாக்கிய, இந்தியான்னா வல்லரசு நாடுன்னு சொன்ன ஒரு ஏவுகணை மனிதர் அவர். அதே மாதிரி அவரை மாதிரி நம்ம குழந்தைங்களெல்லாம் படிக்க வைக்கணும். ஒரு பெரிய ஒரு விஞ்ஞானியா, ஒரு நாட்டில் உலகமே உற்று நோக்கக்கூடிய மனிதரா நம்ம அவரெல்லாம் நம்ம உதாரணமா எடுத்து நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு உங்களை கேட்டுக்கிறேன். இந்த சொசைட்டியை பத்தி நான் சொல்லணும்னா எனக்கு மிக குறுகிய காலமாக தான் திரு அம்மாவை தெரியும்.
இன்று நமது மதர் தெரசா சோசியல் சர்வீஸ் சார்பாக அம்மா விஜயலட்சுமி, டாக்டர் விஜயலட்சுமி அவர்களுடைய தலைமையில் ஐயா எல்ஐசி சார்பில் வந்திருக்க அவருடைய முன்னிலையில் இந்த ப்ரோக்ராமை நடத்துகிறோம். என்னன்னா, ஐயா அப்துல் கலாம் ஐயாவுடைய இந்த மெமோரியல் நம்ம வீட்டில் நம்ம நடத்துகிறோம், நம்ம பெரியவங்களுக்கு படம் வைக்கிறது இல்லையா, அது மாதிரி ஐயாவை நினைச்சு நம்ம ஒரு குடும்பத்தில் ஒருத்தரா அவரை நினைச்சு அவருக்காக நாம அவரை பிரார்த்திக்கிறோம். அவரையும் வணங்கி இது முடிக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமா.
கனவு காணடா மனிதா, நீ காணும் கனவுகள் அவர் சொன்ன வார்த்தைக்கு என்றும் சலாம். சொன்னது அப்துல் கலாம் அவர் சொன்ன வார்த்தைக்கு என்றும் சலாம். கனவு காணடா மனிதா, நீ காணும் கனவுகள் பெரிதா. கனவு காணடா மனிதா.
எழுத்தாளனாகவும் கவிஞனாகவும் தலை சிறந்த தலைவனாகவும்.
ஜாதி மத பேதமெல்லாம் ஜீவன் எங்கள் ஐயா. ராமேஸ்வரம் தீவுக்குள்ளே ஜோதி நீங்கள் தாயா. ஜீவன் எங்கள் ஐயா, ராமேஸ்வரம் தீவுக்குள்ளே ஜோதி நீங்கள் தாயா. கண்ணீர் பெருகுதையா, கடல் நீரும் கருகுதையா. கண்ணீர் பெருகுதையா, கடல் நீரும் கருகுதையா. காலதேவன் நெஞ்சென்ன கல்லில் செய்ததாயா. காலதேவன் நெஞ்சென்ன கல்லில் செய்ததாயா. கனவு காணுதா மனிதா, நீ காணும் கனவுகள் பெரிதா.
மரங்களை வளர்ப்போம், பசுமையை காப்போம். மரங்களை வளர்ப்போம், பசுமையை காப்போம்.
ஐயா, நான் S Perumal, development officer, L I C of India. நான் வந்து இங்கே மதர் தசி தெரேசா சோசியல் சர்வீஸ் சொசைட்டி இந்த அப்துல் கலாம் ஐயாவோட நினைவேந்தலை போற்றுகிற நிகழ்வுக்கு நிகழ்வில் நான் கலந்து கொண்டதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றி.
நன்றி.
இன்று மதர் தெரசாவுடைய சொசைட்டி சார்பாக ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய நினைவேந்தலில் பங்கு பெற்றதற்கு மிக்க மகிழ்ச்சி. அவர் கூறி சென்றது போல நாம் மரங்களை வளர்ப்போம், சுற்றுப்புற சூழ்நிலையை காப்போம், அப்பதான் நாட்டுக்கு பெருமையை செய்வோம் என்று கூறிக்கொண்டு நம்ம மாத்திரம் இல்லை, நம்முடைய சந்ததிகளும் குழந்தைகளும் அதை வழிநடத்த வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தின டாக்டர் விஜயலட்சுமி அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பெயர் டாக்டர் சி விஜயலட்சுமி. நான் சென்ட் தாமஸ் மவுண்ட் பகுதியில் mother Teresa social service society சார்பில் ஒரு ட்ரஸ்ட் ஒன்று நடத்துகிறேன். இதன் மூலியமாக இந்த இடத்திலே டெய்லரிங் வகுப்பு பயிற்சி நடைபெ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய வகுப்பிலே நாற்பது பிள்ளைகள் பயின்று வருகிறார்கள். பயிற்சி பெறும் மாணவிகளுக்கு மாணவிகளும் மற்றும் என்ஜிஓவும் சேர்ந்து டாக்டர் அப்துல் கலாம் ஐயாவின் பத்தாம் ஆண்டு நினைவு நாளை இந்த நேரத்தில் நாங்கள் அனுசரிக்கிறோம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.